ஓ வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். அந்த விழா நாயகர்கள் அவர்களுக்கு மரியாதை செய்கின்ற வகையிலே தலைவர் தந்த தமிழ் கொடை அண்ணன் செந்தமிழன் சீமான் மாலை எடுத்து கொடுக்க, ஏன்னா அவங்க திருமணத்தை நம்ம பார்க்கல, இப்போதான் பார்க்குறோம். ஆகவே மாலை இந்த மணமக்கள் இப்பொழுது மாலை மாற்றிக்கொள்வார்கள்.
மணமக்கள், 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 மணமக்கள். இருப்பு தமிழ் பகை முடிக்க வந்த பெருநெருப்பு. பனிரெண்டு கோடி தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை, தலைவர் தந்த தமிழ் கொடை. அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் இப்பொழுது நாயகர்களை வாழ்த்துவார்கள்.
என்னுயிர் அண்ணன் அந்நியார் அவர்களுடைய மணி விழாவிற்கு வாழ்த்த வந்திருக்கிற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என் அண்ணனுடைய அறுபதாவது ஆண்டு பிறந்த நாள் விழா. பல நினைவுகள் எங்களுக்குள்ள ஒரு நீண்டகால அன்பின் பாச பிணைப்பில் எங்களுடைய உறவு கட்டப்பட்டது. கட்சியெல்லாம் ரொம்ப பின்னாடி, ஆனால் நாங்கள் எல்லோரும் வெவ்வேறு இயக்கங்களில் இருந்தோம். எல்லாம் ஒரு இயக்கத்தில் இருந்தோம். அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் காலம் எங்களுக்கு இந்த கடமையை கையளித்திட்ட பிறகு இதை நான் செய்து கொண்டிருக்கும் போது எனக்கு தோளுக்கு துணையாக என் தம்பி கூட நான் இருப்பேன் என்று வந்தவர் என்னுடைய அண்ணன் கதிர் ராஜேந்திரன் அவர்கள். போராட்ட வாழ்க்கையில் இரத்த உறவை விட லட்சிய உறவுதான் மேலானது. குடும்ப உறவுகளை விட கொள்கை உறவுதான் மேன்மையானது. அந்த அடிப்படையில் இரத்த உறவோடு மட்டுமில்லாத லட்சிய உறவாகவும் இணைந்து என்னோடு இருக்கிற என்னுயிர் அண்ணன் கதிர் ராஜேந்திரன் அவர்கள் என்னுடைய அந்நியார். இன்னைக்கு இரண்டு மகள்கள். ஆகச் சிறந்த கல்வியை எங்கள் அண்ணன் அவர்களுக்கு கொடுத்தார். மிக மிக சிறந்த இரண்டு மருமகன்கள் எங்களுக்கு வந்து வாய்த்தார்கள். அதுக்கெல்லாம் ஒரு மனிதனின் கடுமையான உழைப்பு தான் காரணம். அதற்கு என்னுடைய அந்நியார் உற்ற துணையாக இருந்தது என்பது எண்ணி பார்க்க மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. வியாசர் சொல்றார், ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னும் ஒரு பெண் இருக்கிறார். சும்மா ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போறது இல்லை, அப்படி சொல்லிட்டு போக முடியாது. சீமான் கடுமையா உழைக்கிறார், சீமான் கடுமையா போய் உழைக்கிறார் அப்படின்னா என்னுடைய மனைவி கயல்விழியினுடைய ஆதரவும் அன்பும் இல்லாமல் போய் உழைக்க முடியாது. வீடு, அந்த வீட்டை பற்றிய பொறுப்பு, அதையெல்லாம் பார்த்து கொள்வர் ஒருவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கை இருக்கும்போது தான் நம்மால் வந்து மற்றதை சிந்திக்க முடியும். அப்படி எங்கள் அண்ணனுக்கு எல்லா வழியிலும் எங்கள் அண்ணனுடைய அண்ணி துணை நின்றார்கள். பணிக்கு சென்றார்கள். பணிக்கு செய்து பிள்ளைகளை கடுமையாக படிக்க வைத்தார். எங்கள் அண்ணன் வந்து உழைச்சி கடும் உழைப்பு. வரும்போது ஊர்லேருந்து வரும்போது நாங்கள் காசு பணத்தை கட்டு கட்டாக கட்டிட்டு ஒன்றும் வரல, வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி இன்னைக்கு தென்னரசன் அவர் குறிப்பிட்ட மாதிரி உலக அளவில் எங்கள் உறவுகள் விரிந்திருக்கிறார்கள் என்றால் காரணம் எங்களுடைய தமிழும் எங்களுடைய தலைவன் பிரபாகரனும் தான் காரணம். அதுதான் நம்ம எல்லோரையும் ஒரு இடத்துல இணைச்சு போடுது. தொப்புள் கொடி உறவு, தொப்புள் கொடி உறவுன்னு பேசுறது வந்து இந்த தமிழ் கொடி மொழிக்கொடி உறவைத்தான் அப்படி தொப்புள் கொடி உறவுன்னு சொல்றது. எங்க அண்ணனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அச்சமில்லாதவர், துணிவானவர், கடுமையான உழைப்பாளி, எதுக்கும் பயப்படுறது கிடையாது. அந்த பின்புலத்தில் நம்ம வளர்ந்து வரல. அஞ்சுறது, அடி பண்ணிடுறது இதெல்லாம் நமக்கு இல்லை. கடுமையான உழைப்பு தான். இப்பவும் ஒரு கூட்டம் நடத்தணும்னு வச்சுக்கிறோங்களேன், நம்பி பொறுப்பை ஒப்படைச்சா அவர் அளவுக்கு அதை செய் சிறப்பாக செய்ய முடிக்கிற ஒரு ஆள் கிடையாது. இங்கே தென் சென்னையில் அம்மாவை வேட்பாளராக நிறுத்துறது முடிவாயிடுச்சு, நிறுத்தியாச்சு. பொறுப்பை யார்கிட்ட கொடுத்து பார்த்துக்கிற சொல்கிறது அப்படிங்கும்போது பொறுப்பான ஒரே ஒரு ஆள் எங்கள் அண்ணன் மட்டும்தான். அண்ணா, நீங்கள் உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன், நீங்கள் அம்மாவை பார்த்துக்கிறீங்க, என்னையை பற்றி கவலைப்படாதே, எனக்கு நான் அதுக்கு எனக்கு ஆட்கள் வர்றாங்க, நீங்கள் என்னை பற்றி சிந்திக்காமல் இந்த ஆறு தொகுதியை கவனம் பண்ணி வேலை செய்யுங்கன்னு ஒப்படைச்சிட்டு போனேன். மிகச்சிறப்பாக செயலாற்றினார். இங்கே எப்போவுமே தகுதியும் திறமையும் இருந்து உண்மையும் நேர்மையும் இல்லை என்றால் அது துரோகத்தில் தான் போய் முடியும். உண்மையும் நேர்மையும் இருந்தால் தகுதியும் திறமையும் தானாக வந்து சேரும். அப்படி எங்கள் அண்ணன் வந்து தன் தம்பி அப்படின்னு பார்க்காம தான் ஏற்றுக்கொண்ட தலைமைக்கு உண்மையும் நேர்மையுமாக இருக்கக்கூடிய ஒரு தளபதியாருன்னா எங்கள் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள். பல நினைவுகள். எங்கள் அண்ணன் பாலுசாமி வேற உட்காந்துருக்காங்க. நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் செய்யாத சேட்டை கிடையாது, போடாத சண்டை கிடையாது, பண்ணாத பஞ்சாயத்து கிடையாது. என் மகன் சிரிக்கிறான். எல்லாத்தையும் விட்டு விட்டு பாருங்க. இப்போ இந்த வேலையை இது நான் கூட சொல்லுவேன், ஒரு பெரிய வீரன் எங்கள் அண்ணன் பிரபாகரன் தன் தம்பியை கோழையாக்கி விட்டு போனதுதான் இந்த நாட்டில் நடந்தது. அதாவது அவர் வீரனாக இருந்துட்டு போயிட்டாரு. நம்மளை எவன் என்ன பேசினாலும் அதை கவலைப்படாமல் சரி பொறுமையாக பொறுமையான வேலை கணம் பொறுப்பும் சுமையும் கூடும்போது பதறிடக்கூடாது இல்லை. அதனால பிள்ளைகளை யாரும் அவசரப்பட்டுறக்கூடாது, ஒரு அடிதடியில் போயிடக்கூடாது, வழக்கு வாங்கிடக்கூடாது. அது எப்படி மனசு கஷ்டமாக இருக்கும்னா, சில சமயம் ஏதாவது ஒரு வழக்கில் போய் பிள்ளைங்க உள்ளே போயிட்டாங்கன்னா அந்த குழந்தைங்க எடுத்து பெரியப்பா அப்பா எப்போ வருவாங்க பெரியப்பான்னு கேட்கும்போது அதுக்கப்புறம் ஒன்றும் ஒன்றுமே ஓடாது, எல்லாம் நொறுங்கி போயிடும். அதனாலேயே மிகுந்த கவனமாக கால் எடுத்து வைக்க வேண்டியிருக்கு, பதறாமல் கொண்டு இப்போ இந்த வேலையை செய்ய வேண்டியிருக்கு. அதில் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு மிகப்பெரிய ஜனநாயக ஆற்றலாக தமிழ் பேரினத்திற்கு ஒரு அரசியலை கட்டி எழுப்பணுங்கிற ஒரு பெரும் கனவோடு இந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் என்னுடைய அண்ணன் என்னோடு வந்து தன்னை இணைத்து கொண்டதோடு இல்லாமல் இந்த தேர்தலை எங்கள் அண்ணியாரும் களப்பணி செய்தார்கள் என்று கேட்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையும் மகிழ்ச்சியுமா இருந்தது. எங்கள் அண்ணன் சொல்றாரு, தம்பி உங்கள் அண்ணி என்னம்மா பேசுகிறாப்பா அப்படின்ட்டு. அப்புறம் சீமானோட அண்ணி பேசலைன்னா அப்புறம் வேற என்னதான் இருக்கு.
அது மாதிரி இது எங்களுடைய குடும்பம் ரொம்ப அன்பான குடும்பம். என் மருமகன்லாம் லண்டன்லேருந்து எதிர்பாராமல் திடீர்னு வந்து காலையில் வந்து இறங்கியிருக்காங்க. அது எனக்கு ஒரு உண்மையிலே மனநிறைவான ஒரு நிகழ்வு. அம்மா சொன்னது மாதிரி இன்னும் உயர்ந்த இடத்துல போய் நம்ம இருந்து இதெல்லாம் செஞ்சிருந்தோம்னா இந்த அரங்கம் இல்லை, இன்னும் பெருசாக சிறப்பாக செஞ்சுருக்கலாம். ஆனாலும் இவ்வளவு பெரிய உறவின் நெருக்கத்தோடு நிற்கும்போது ஒரு மன நிறைவு, ஒரு மகிழ்ச்சி. இது நம்ம குடும்ப விழா, நம்ம அண்ணா இன்னைக்கு நம்ம எடுக்கிற விழா. அது வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது எங்கே வருது? என்ன விட்டு கொடுக்கறதுல தான். பெரிய எதிர்பார்ப்பை எங்கள் அண்ணங்கிட்ட எங்கள் அண்ணி வச்சுக்கல, எங்கள் அண்ணனும் பெரிய எதிர்பார்ப்பை வச்சுக்கல. இருக்கிறதுல நிறைவான வாழ்க்கை வாழ்ந்த இணையர்கள் என் அண்ணனும் என் அண்ணியும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதில் கஷ்டப்பட்டு ரெண்டு மகள்களையும் என் அண்ணன் வந்து படிக்க வச்சு ஒரு ஆளாக்கி பார்த்தது வந்து ஒரு ஒரு மன நிறைவு தான். எல்லா வழியிலையும் எங்கள் அண்ணனுக்கு துணை நின்ன என்னோட அந்நியார் தான் ரொம்ப பாராட்டுக்குரியவர்கள். பல சமயம் நினைப்போம், அப்போல்லாம் இப்போ இப்போ இருக்கிற செழுமை இல்லை. இன்றைக்கெல்லாம் ஒரு பத்து பேர், நூறு பேர், ஆயிரம் பேர் அறிமுகம் இருக்குது. அன்னைக்கு இல்லை, ரொம்ப வறுமை, ரொம்ப பிரச்சனை. அவராக உழைச்சி சென்னையில் அன்னைக்கு ஒரு சின்னதாக ஆனாலும் ஒரு சொந்த வீடு கட்டுறதுங்கிறது சாதாரணம் கிடையாது. தன்னுடைய கடுமையான உழைப்பின் மூலமாக ஒவ்வொரு செங்கலாக கட்டி அதை அந்த வீட்டை உருவாக்கிய ஒரு உழைப்பாளி என்னுடைய அண்ணன் கதிர் ராஜேந்திரன் அவர்கள். அது அவருடைய என்னுடைய அண்ணன் அப்படிங்கிறதுல எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் இருக்குது. அது அது அதுவே எனக்கு ரொம்ப பெருமை. ஐயா நம்முடைய பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி பத்து பேர் பாதுகாப்புக்கு என்னோட வண்டியில் வர்றது ஒன்று, அவர் ஒரு ஆள் என் வண்டியில் ஏறி உட்கார்ந்துருக்கிறது எனக்கு ஒன்று தான். அது மாதிரி இந்த நிகழ்வில் வந்து பங்கேற்று என் அண்ணனை அண்ணியும் வாழ்த்துகிற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இன்னைக்கு ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு மருமகன்கள். இன்னைக்கு எங்கள் அண்ணன் அன்னிக்கு உலகம் பூரா சொந்தம். அப்போ மன நிறைவுக்கும் மகிழ்வுக்கும் ஒன்றும் குறைச்சல் இல்லை. இன்னைக்கு உலகம் பூரா சொந்தம் இருக்கோம் நாங்கள். அவர் வாழ்க்கையில் மீதி நீண்ட காலம் வாழணும், அதில் மன மகிழ்வோடும் நிறைவோடும் வளத்தோடும் வாழணும். தமிழும் அமுதும் போல தமிழரும் அறமும் போல நம் தலைவன் பிரபாகரனும் அவன் வீரமும் போல எங்கள் அண்ணி அண்ணியார் இணைந்து நீண்ட நாட்கள் நிறைவோடு வாழ நிறைந்த அன்பு கொண்டு வாழ்த்துகிறேன். வாழ்த்த வந்த உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். வெளிநாட்டிலிருந்து எங்கள் அண்ணன் அண்ணியை வாழ்த்த வந்த என் மருமகனுக்கு என் மகளுக்கு ரொம்ப என்னுடைய அன்பும் நன்றியும். வேற என்ன எங்கள் அண்ணனுக்கு சொல்றதுக்கு இருக்கு? அவருக்கே எல்லாம் தெரியும், எங்கள் அண்ணனுக்கே எல்லாம் தெரியும். நிறைவோடு வாழுங்க. உங்கள் பிள்ளைகள் நாங்கள் உங்கள் கூட இருக்கோம், என்றென்றைக்கு துணை இருப்போம். இது ஒரு தம்பியாக சொல்லலை, ஒரு தலை மகனாக நான் சொல்கிறேன். உங்கள் கூட நான் என்னைக்கு வாழ்த்துக்கிறேன்.
மனைவிக்கு ஒரு சிறிய பரிசு என்னால் முடிந்தது, ஒரு சிறிய மோதிரம் அணிவிச்சுக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க எல்லாரும், கொஞ்ச நேரம். என்னை வந்து என்னுடைய வயது அறுபதை வாழ்த்திய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும், என் மனைவியினுடைய நன்றியும், என் குடும்பத்தாரின் சார்பாக நன்றியும் நன்றி என்ற வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வயது அறுபது தான், உண்மைதான். ஆனால் நீங்கள் வாழ்த்தியதை பார்த்தவுடனே நான் இருபது வயசு மாதிரி ஆகிட்டேன். இப்போ எனக்கு இந்த இருபது வயது இளைஞன் உங்களோடு என்றும் நிற்பேன், என் தம்பியுடன் என்றென்றும் நிற்பேன். இந்த தமிழுக்காக நான் என்றும் என் உயிரையும் கொடுப்பேன். என்னை வாழ்த்திய உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.